ஆறு படை. முதல் படை திருப்பரங்குன்றம் சொல்றாங்க, ரெண்டாவது செந்தூர், மூணாவது பழனி, நாலாவது சுவாமி மலை, அஞ்சாவது பரங்குன்றம், ஆறாவது திருத்தணி. இப்படி சொல்லக்கூடிய காலத்துல அந்த ஆறு படையை நாடி போகணும்னா ஒவ்வொரு இடத்துக்கு போனா ஒவ்வொன்றும் கொடுப்பார். ஆறு சுவை தான் சொன்னாங்க. சாப்பிட்ற சாப்பாடு ஆறு சுவை, ஆறு முகம், ஆறு படை வீடு என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு சுவை உணவு கொடுக்கறது கூட அவர் தானே. ஆறு சுவை உணவு கொடுக்கறது ஆண்டாண்டு காலமாய் அழுகின்ற ஏழைக்கு அறுசுவை உணவு வேணும், ஆறு சுவை சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வரலாறு இருக்கு. அந்த ஆறு சுவை கொடுக்குறான்னா ஃபர்ஸ்ட் வீடு பரங்குன்றம், ரெண்டாவது வீடு திருத்தணி. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு அருள் கொடுக்குறார். திருச்செந்தூர் போனா எதிரிங்க இருக்க மாட்டாங்க, உதிரியாடுவாங்க. பழனிக்கு போனா அண்ணன் தம்பி பகை தீரும். சுவாமி மலை போனா அப்பா அம்மா சாபம் தீரும். இது பழமுதிர் சோலைக்கு போனா இந்த தெரிஞ்சும் தெரியாம செய்யற தவறு தீரும். திருப்பரங்குன்றம் போனா கல்யாணம் ஆகும். இந்த திருத்தணிக்கு போனா வறுமையும் பிணியும் நீங்கும். வறுமைன்னா என்ன, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க போனாங்கன்னா, நோய் இருக்கிறவங்க போனாங்க. என்னுடைய அனுபவம் இது, என்னுடைய அனுபவம்ல வரலாறு நான் போய் பார்த்துருக்கிறேன். மலை மேலே ஏறும்போது உடம்பு சரியில்லை, 2010 டெங்கு ஜுரம் வந்து இவர் தான் கூட வந்தாரு. மேலே ஏறினா மயக்கம் வந்துச்சு. அந்த நேரத்துக்கு ஒரு அம்மா ஒரு கிளாஸ் மோர் கொடுத்தாங்க. அந்த மோர் குடிச்சதும் பட்டுன்னு தெரிஞ்சிச்சு. அதோட போயிட்டு அந்த அன்னையோட நோயெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுல இருந்து அந்த நோய்க்கே இடம் இல்லை, கஷ்டமா போயிடுச்சு. நல்லா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆகையால வறுமையும் பிணியும் தீரும் திருத்தணி போனோம். அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்குது. அந்த மாதிரி அங்கெல்லாம் படி ஏன் கட்டி வச்சுக்கிறாங்க? பல படிகள் ஏறி வந்தேன் முருகா பரிவடைந்து வருவார். அப்படி பல படி ஏறி போனோம்னா நம்ம பாவம்லாம் தீர்ந்து போகும். அதுதான் படி கட்டி வச்சுருக்காங்க. வயசு கூட ஏற முடியல, கஷ்டமா இருந்தா கூட ஏறிட்டா தீர்ந்து. ஆகையால எப்படி அவர் அதுக்கப்புறம் பல படி ஏற போனாதான் கோயில். உன் கோவில் நாடி வந்தேன் முருகா.